மனதில் நீங்கா இடம் பெற்ற முன்மாதிரி முதலிஸ் என்று பெயர் பெற்ற மர்ஹூம் மௌலானா மௌலவி PM Ziauddin Dawoodi ஹசரத் கிப்லா அவர்களை பற்றி நூருல் இஸ்லாம் மதரசாவுடைய முதல்வர் யஹ்யா ஹசரத் அவர்கள் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸலாத்து வஸலாமு அலா மல்லா நபிய பாதா அம்மா பாத். போற்றுதலுக்குரிய இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியின் தலைவர் உள்ளிட்ட என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை மற்றும் தாவூதியாவினுடைய முன்னாள் பேராசிரியர் பெருமக்கள், மூத்த தாவூதிகள், கல்லூரியினுடைய தற்போதைய தூண்களாய் விளங்குகிற ஆசிரியர் பெருமக்கள், என்னுடைய சக சகோதரர்களான தாவூதிகள் அனைவருக்கும் நாம் இந்த மகத்தான நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருப்பதில் பெருமிதம் அடைகிறோம். ஒரு குடும்பத்துல பெரியவங்க யாரோ மூத்தவங்க ஒருத்தவங்க இறந்துடுறாங்கன்னா 2-3 நாட்கள் அவங்கள பத்தியே தான் பேச்சா இருக்கும். நேரமா அத்தா தொழுகைக்கு போகும்ல, தொழுதுட்டு வந்து உட்காருவாங்க. டீ குடுமான்னு வாய் திறந்து கூட கேட்க மாட்டாங்க. நாமளா போய் கொடுத்தா தான் குடிப்பாங்க. சரி, நம்ம குப்பிமா மாதிரி ஒரு குப்பிமாவை பார்க்க முடியுமா? யாரு வீட்டுக்கு வந்தாலும் சரி, மருத்துவம்டா உடனே அவங்களுக்கு சாப்பாடாக்கி, வசதி இல்லாட்டியும் நடந்தே 3 கிலோமீட்டர் போய் ஜிஹெச்ல போய் உணவை கொடுத்துட்டு வருவாங்களே. அந்த பெரியவங்க இறந்ததினுடைய அந்த வெறுமை, ஒரு இழப்பு, அந்த சொந்த பந்தங்கள்லாம் கூடி பேசி ஏதோ தங்களுடைய ஆற்றாமைகளை ஆற்றிக் கொள்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த நினைவேந்த நிகழ்ச்சி. நம்முடைய கருவறையில் உயிர் கொடுத்தவர்கள் நம்முடைய பெற்றோர், பள்ளியறையில் நமக்கு உணர்வூட்டியவர்கள் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள். கல்லாயிருந்த நம்மை மாணிக்கமாய் மாற்றிய புனிதர்கள், சிற்பிகள் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள். எந்த ஆசிரியர் சிறந்தவர்? எல்லாரும் நமக்கு கட்டவர்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அந்த அனைத்து ஆசிரியர்களும் சொர்க்கத்தில் உல்லாசமாய் உலா வர வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா தாவூதிகளான அவர்களுடைய பிள்ளைகளின் மூலமாக, அவர்களுடைய துவாக்களின் மூலமாகவும் இன்னும் அவர்கள் உயர்வை அடைய வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்தவனாக, நான் என்னுடைய பங்குக்கு முன்மாதிரி ஆசிரியர் அல்லாமா மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் ஜியாவுத்தீன் தாவூதி ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் குறித்து நான் பேசுகிறேன். நான் சொன்ன உதாரணம் எல்லாத்துக்கும் பொருந்தும். வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், அத்தா என்ன பண்ணாரு, அம்மா என்ன பண்ணாங்க, குப்பிமா என்ன பண்ணாங்க, எல்லாமே தெரியும். ஆனாலும் பேசி தங்களுடைய ஆற்றாமைகளை ஆற்றிக் கொள்வது போன்று நாம் நமக்கிடையில் பேசிக் கொள்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரிந்ததைத்தான் நான் பகிர்ந்து கொள்கிறேன். 1949 ஹசரத் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். சிறு வயதிலேயே தன்னுடைய பெற்றோரை இழந்துவிட்ட ஹசரத் அவர்களுக்கு சொந்த காலா நம்முடைய மரியாதைக்குரிய புதுக்கோட்டை ஹுசைன் தாவூதி ஹசரத்தினுடைய தாயார். நிச்சயமா அவங்களுடைய அரவணைப்பிலையும் ஆதரவிலும் தான் ஹசரத் அவர்கள் வளர்ந்திருப்பார்கள். அதற்கு இன்னொரு முக்கிய காரணம், ஹசரத் அவர்களுடைய தந்தை ஏற்கனவே ஹசரத் அவர்களுக்கு சிறிய தந்தை, காலாவை கட்டினதுனால இல்ல. அதற்கு மேலே எங்களது சித்திரவின் மூத்த ஆலிம் பெருந்தகை, ஈரோடு மக்களினுடைய நாசர் ஹசரத் என்று போற்றப்படுகிற ஆன்மீக பெருந்தகை, அவங்களுடைய பேரை சொல்றது கூட நம்மளுக்கு தகுதி இல்லை, பெரிய ஹசரத் அவர்களுடைய மருமகன், அதாவது பெரிய ஹசரத்து ஹசரத்துக்கு தாய் மாமன், ஹசரத்தினுடைய வழிகாட்டுதலில் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை துவக்கிய மரியாதைக்குரிய ஜியாவுதீன் ஹசரத் அவர்களுக்கு பெயர் சூட்டுதலிலும் பெருமை உண்டு. பாக்கியாத்துல போய் பார்க்கலாம், அதனுடைய பாணி அடங்கி இருக்கிற இடத்துல ஒருத்தர் அடங்கியிருப்பாங்க. யாருக்காவது தெரியுமா அவங்களுடைய பேர் என்னன்னு? அல்லாமா ஜியாவுத்தீன் ஹசரத் அவர்கள். அவங்களுடைய பேரைத்தான் நம்மளுடைய ஜியாவுத்தீன் ஹசரத் அவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஹசரத் அவங்க 5 ஆண்டுகள் கூத்தாநல்லூரிலும், அதாவது தன்னுடைய தாய் மாமா நம்முடைய மரியாதைக்குரிய பெரிய ஹசரத் அங்க ஆசிரியரா இருந்தாங்க. அப்பதான் நம்முடைய PSP ஹசரத்துக்கெல்லாம் உஸ்தாது. அங்க ஓதிட்டு அதற்கு பின்னால் 6-7க்காக நம்முடைய தாவூதி அரபிக் கல்லூரியில் வந்து 1967 தாவூதி பட்டம் பெற்று 1969 ஃபாசில் பாக்கவி முத்தவ்வல் ஓதி ஃபாசில் பாக்கவி பட்டம் பெற்றார்கள். 4 ஆண்டுகள் கிளியனூரில் ஆசிரியர் பணி, 12 ஆண்டுகள் கூத்தாநல்லூரில். எங்களது சித்தூருக்கு பல ஆலிம்கள் உருவாகுவதற்கு 50-60 வயதை தாண்டிய ஆலிம்கள் உருவாக எங்களுடைய மரியாதைக்குரிய பெரிய ஹசரத்து முக்கிய காரணம் என்றால், எங்களுடைய வயசு மாதிரி 50-55 அல்லாத அதற்கு கீழ் உள்ள உலமாக்கள் உருவாக ரோல் மாடல் ஜியாவுதீன் ஹசரத்.
ஹாஃபில் முடிச்சிருவான். 25 தௌரு 30 தௌரு ஒரு சபையில உட்கார வச்சு பெண்களை எல்லாம் அழைத்து ஒரு நிகழ்ச்சி காலையிலிருந்து இரவு வர ஒரே சபையில குர்ஆனை ஓதிட்டா அந்த கூட்டத்துல கலந்து கொண்ட தாய்மார்கள்ல பலரும் நினைப்பாங்க, என் புள்ள இது மாதிரி ஹாஃபிஸாவாகணும், என் புள்ள இது மாதிரி ஹாஃபிஸாவாகணும். ஒரு போக்கஸ் பண்ணதுல ஏற்படுற பிரயோஜனம் மாதிரி ஜியாவுதீன் ஹஸரத்தினுடைய அந்த நடைமுறையிலேயே ஊர் மக்களுடைய அத்தனை பேருடைய உள்ளத்திலும் வந்தது, நாம நம்முடைய பிள்ளைய ஜியாவுதீனா உருவாக்கணும் என்கின்ற அளவிற்கு ஹசரத் அவர்களுடைய வாழ்க்கை முறை இருந்தது சிறு வயசுல இருந்தே. அதுதான் ஜியாவுதீன் ஹசரத். பயான்னா ஜியாவுதீன் ஹசரத் தான் அப்படின்னு எங்க ஊருடைய சித்துவரவு குழந்தைய கேட்டா கூட சொல்லும் அளவிற்கு மிக தெளிவான பயான், கூடுதல் குறைவு எதுவுமே இல்லாத தேவையான வார்த்தைகள், வலிந்து வலிய வலிய திணிக்கிற சம்பவங்களோ ஜோக்குகளோ இல்லாத ஒரு அற்புதமான மிகச்சிறந்த சிற்பி ஹசரத் ஜியாவுதீன் ஹசரத். ஊருக்கே பெருமை, எங்கு சென்றாலும் பெருமை தேடி தந்த பெருமைக்குரிய மகான். அவர் பணி செய்த இடங்களில் அவரை இழக்க யாரும் தயாராக மாட்டார்கள் என்பது தெல்ல தெளிவு. தாவூதியாவுக்கு எப்படி வந்தார்கள்? மரியாதைக்குரிய பெரிய ஹசரத் அவர்கள் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னால் மரியாதைக்குரிய யூசுப் ஹசரத் அவர்கள் பேசினார்கள். ஹசரத் பேசிட்டு போறாங்க, நான் வந்திருக்கிறேன். ஹசரத் ஓதிட்டு போனாங்க, நான் ஒன்னாம் சுமராவுக்கு வந்தேன். ஹசரத் அவங்க ஏழாவது சுமரா பட்டம் வாங்கிட்டு போனாங்க. நான் 1986 ஒன்னாவது சுமராவுக்கு வந்தேன். எனக்கு அப்ப தெரியும், எங்களது நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பாணி, மதரசா ஆரம்பிக்கணும், எப்படியாவது மதரசா ஆரம்பிக்கணும். அவங்க தாப்பனார் அங்க இமாமா இருந்திருக்கிறாங்க, நான் இமாமா இருக்கிறேன், நானே ஓதி கொடுத்துடுறேன், சாப்பாடு மட்டும் கொடுக்க பிள்ளைங்களுக்கு என்று போட்ட விதைதான் இன்று நூருல் இஸ்லாம். அவங்களுடைய தவ புதல்வன் மரியாதைக்குரிய யூசுப் ஹசரத் அவர்கள். நான் முதலாவது ஆண்டு மரியாதைக்குரிய எங்களுடைய ஆசான் பெருந்தகை, அவங்களுடைய பேரை சொல்லவே நம்மளுக்கு தயக்கமா இருக்கிற ஆசிரியர்கள் ஒருத்தவங்க எங்கள் மரியாதைக்குரிய சித்திக் அலி பாக்கவி ஹசரத் அவர்கள். இரண்டாம் ஆண்டு உமர் ஃபாரூக் ஹசரத் அவங்க நாசீர். அந்த இரண்டாம் ஆண்டுல தான் ஜியாவுதீன் ஹசரத் அவங்க வர்றாங்க. நாங்க ரெண்டாவது முறை ஓதும் போதுதான் ஜியாவுதீன் ஹசரத் வர்றாங்க. ஆத்தூரை சார்ந்த ஜெயினுல் ஆபிதீன் ரசாதி ஹசரத் அவர்கள் மிகச்சிறந்த காரி சாப். அவர்களுடைய இங்கிருந்து அவர்கள் வெளியூருக்கு சென்றதற்கு பின்னால் மரியாதைக்குரிய ஜியாவுதீன் ஹசரத் அவர்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். அவங்கள அழைச்சதே அந்த ஊர் மக்கள் விட மாட்டாங்க. அங்க பெரும் செல்வாக்கு மிக்கவராக மரியாதைக்குரிய ஜியாவுதீன் ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். அதனால அவங்கள இங்க இருந்து ஒரு குழு போனாங்க கார்ல. அதுல பெரிய ஹசரத்தும் ஒருத்தவங்க, பெரிய ஹசரத்து அப்புறம் செயலாளராக இருந்தவங்க எல்லாம் போயிருக்கிறாங்க. போயிட்டு ஹசரத்தை போய் சந்திச்சுட்டு ஜியாரத்துக்கு எங்க கூட கூட வாங்கன்னு கூட்டு போனாங்களாம். கார்லயே வச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க, அவ்வளவுதான். உமர் ஃபாரூக் கூட போயிருக்கிறாங்க. ரைட், அல்ஹம்துலில்லாஹ்.
ஹாஜியான இப்ப இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு, ஆனா எனக்கு போனாங்களான்னு தெரியல. செக்ரட்டரி இன்னொருத்தவங்க இருந்தாங்க, ஷேக் அலாவுதீன் சார். 3 பேர் மொத்தம். அதான் உமர் ஃபாரூக் ஹஸ்ரத், நம்ம பெரிய ஹஸ்ரத், ஷேக் அலாவுதீன் சாஹிப், 3. நைனார் முகமது ஹஸ்ரத் ஹாஜியானாங்களா? பெரிய ஹஸ்ரத் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்படித்தான்ப்பா. ஆனா கல்வித்தரத்தில் தனித்துவமாய் விளங்கிய தாவூதியா ஹசரத் அவர்கள் அடியெடுத்து வைத்தது முதல் இன்னும் ஒரு தனி சிறப்பை பெற்றது என்றால் எந்த தாவூதியும் மறுக்க முடியாது. ஆசிரியர்களின் ரோல் மாடல் ஜியாவுதீன் ஹசரத். அரபு கல்லூரியின் ஆசிரியர்கள் மாத்திரம் ஜியாவுதீன் ஹசரத் அவர்களை ரோல் மாடல்களாக கொண்டால் திறமை மிக்க உலமாக்களை தமிழகத்திற்கு நாம் வழங்க முடியும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரண புருஷர் ஜியாவுதீன் ஹசரத். மாணவர்களுடைய ஹக்கு பாடம் நடத்துறது, ஒரு சிறு குறை கூட வைக்காதவர், கதிர் சபக்கு பூரணமாக நடத்தி விடுபவர்கள். ஆரம்பத்திலிருந்து வருஷ கடைசி வரைக்கும் ஒரே மாதிரியா பாடம் திட்டமிட்டு போய் கொண்டிருக்கும். ஆரம்பத்துல மெதுவா போறதும் கடைசியில பறக்கிறதுமாய் ஓடுவதுமாய் பாடம் இருக்காது. ஆரம்பத்திலேயே அந்த திட்டமிட்டு சரியாக மிகச் சரியாக பாடத்தை திட்டமிட்டு நடத்துகிற ஒரு அற்புத பேராசிரியர். ஒட்டுமொத்த பாட நேரமும் மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் நேரம் தான். வெட்டியாய் பேசிக் கொண்டிருக்கிற நேரங்களை நாம் பார்க்கவே முடியாது. மிகச் சிறப்பாய் பாடம் நடத்துகிற பயான் இப்படி அது மாதிரி மிகச் சிறப்பாய் பாடம் நடத்துகிற ஒரு அற்புத திறமை வாய்ந்த ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம் மரியாதைக்குரிய ஜியாவுதீன் ஹசரத். எங்களுடைய 3 ஆசிரியரை தான் நான் பார்த்திருக்கிறேன். எங்களுடைய கல்லூரியின் பேராசிரியரும் நாடறிந்த நாவலருமான அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்கள் குறிப்பிட்டார். 3 ஆசிரியர்களைத்தான் என்னுடைய வாழ்நாளில் கண்டிருக்கிறேன். நேர மேலாண்மைக்கு உதாரணம். ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. ஒன்று காசிபுல் ஹுதாவினுடைய யாக்கூப் ஹசரத், இன்னொன்று பாக்கியாத்தினுடைய ஹான் ஹசரத், இன்னொன்று தாவூதியாவின் ஜியாவுதீன் ஹசரத் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு நொடி பொழுது கூட பாடத்துக்கு தாமதம் இருக்காது. அழகான வார்த்தையால், இதை விட ஒரு உயர்ந்த வார்த்தையால் யாரும் சொல்ல முடியாத வார்த்தையை நம்முடைய கல்லூரியின் பேராசிரியரும் எங்களுடைய அருமை நண்பருமான முகமது யூசுப் தாவூதி ஹசரத் அவர்கள் அழகான வார்த்தை, முன்மாதிரி ஆசிரியர், ரொம்ப பொருத்தமான வார்த்தை. அவர்கள் அடைந்த பெருமை, அவர்களுடைய கண்ணியமான அந்த வாழ்க்கை எல்லாருக்கும் தனி மரியாதையை தந்தது. எங்களுடைய ஊர்வாசிகள் ஜியாவுதீனாய் வர வேண்டும் ஒரு காலம், அதற்கு பின்னால் ஜியாவுதீன் ஹசரத்துக்கு சம்பந்தக்காரரா வரணும். நிறைய பேருக்கு ஆசை ஜியாவுதீன் ஹசரத்துக்கு சம்பந்தக்காரரா வரணும்.
அப்படி என்னோடு ஹம்சபக்கா இருந்த ஒருத்தர் சாதிக் அலி தாவூதி, ஜியாவுதீனுடைய மருமகன், மரியாதைக்குரிய எங்களுடைய ஊரின் மூத்த ஆலிம் பெருந்தகை கான் முகமது ஹசரத் இருந்தாங்க. அவங்களுடைய பேரர் அப்துல் ஹக்கீம் தாவூதி ஜியாவுதீனுடைய மருமகன். போன இடமெல்லாம் பெருமை சேர்க்கிற ஒரு பெருமகன். ஊருக்கு எல்லா இருக்கிற இடங்களிலெல்லாம் பெருமை, கண்ணியமான வாழ்க்கை முறை. சில தினங்களுக்கு முன்னால் நம்முடைய கல்லூரியிலிருந்து திண்டுக்கல் ஹுசைன் ஹசரத் வந்திருந்தார். நான் ஜியாவுதீன் ஹசரத்தை பத்தி ஏதாவது சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டேன். அவர் சொன்னாரு, ஒரு சின்ன விஷயம் இருக்குன்னு சொன்னாரு. பசராவுல இறங்கின ஒருத்தர் கேட்டாராம், இந்த ஊரின் தலைவர் யார்? ஹசன் பசரி. அவர் எப்படி, அவருக்கு தலைமைத்துவத்துக்கு என்ன தகுதி? இஹ்தாஜ நாசு இலா இல்மி வஸ்தக்னா ஹுவ அன் துன்யாஹும். அவருடைய கல்வியின்பால் மக்கள் எல்லாம் தேவை உள்ளவர்கள், தேவையாவார்கள். ஆனால் மக்களிடம் உள்ள துனியாவின் பக்கம் அவர் தேவையற்றவராக இருந்தார். சுயமரியாதையின் சுய திருவுருவமாய், கண்ணியத்தின் அடையாள சின்னமாய், ஒட்டுமொத்த உலமாக்களுக்கும் உதாரண புருஷனாய் வாழ்ந்த பெருமை மரியாதைக்குரிய ஜியாவுதீன் ஹசரத் அவர்களுக்கு உண்டு. தன்னுடைய மாணவர்களை நடத்துவதிலும் ஜியாவுதீன் ஹசரத் தன்னிரகற்றவர். பெரிய ஹசரத்தை பத்தி சொல்லுவாங்க, வாடா போடான்னு பேச மாட்டாங்க. வாப்பா போப்பா, என்னப்பா, என்னத்தா, ஏத்தா, என்னத்தா, அத்தான்ற வார்த்தையை தவிர, அத்தாபாயின்ற வார்த்தையை தவிர வேற வார்த்தையே சொல்ல தெரியாத மிகச்சிறந்த அத்தா மரியாதைக்குரிய ஜியாவுதீன் ஹசரத். எங்கள் ஊரின் சொத்து, எங்கள் ஊரின் முத்து ஜியாவுதீன் ஹசரத். ரொம்ப பெருமைக்குரியவர்கள், ரொம்ப பேருக்குரியவர்கள். அவர்கள் பேசினால் அந்த பயான் ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருக்கும். மக்களுடைய உள்ளத்தை நிச்சயமா டச் பண்ணும், ரொம்ப வியக்க வைக்கும். அவர்கள் பாக்கியாத்தினுடைய 150வது ஆண்டு விழாவில் சிறப்பு பேச்சாளராக அழைக்கப்பட்டு மிக சிறப்பான உரை நிகழ்த்தியதை அத்தனை பாக்கவிகளும் கண்டு வியந்த காட்சி நினைவுக்கு உண்டு. அந்த நிகழ்ச்சியில் தான் நீண்ட காலம் மசாஹிருல் உலூம் அரபு கல்லூரியில் பேராசிரியராக இருந்த ஷாகுல் அமீது, சித்தையங்கோட்டை ஷாகுல் அமீது பாக்கவி ஹசரத் அவர்களும் நம்முடைய ஜியாவுதீன் ஹசரத் அவர்களும் ஒன்றாய் ஒரு மணல் பகுதியில் அமர்ந்து கொண்டு, ஹசரத் இந்த பகுதியில நாம விளையாண்டதெல்லாம் ஞாபகம் இருக்கா என்று அவர்களுக்கிடையில் உரையாடி கொண்டிருந்த அந்த நிகழ்ச்சியும், அதற்கு பின்னால் இனிமேல் நாம இந்த மதரசாவில திரும்ப ஒண்ணு சேருவோமோ, இதுதான் நமக்கு கடைசியாக இருக்குமோ என்று பேசிக்கொண்ட நிகழ்ச்சியையும் எங்களுடைய கல்லூரியை சார்ந்த ஆசிரியர்களுக்கு முன்னால் அவர்கள் பேச, அதற்கு அந்த நிகழ்ச்சியிலிருந்து வரும்போது சித்தையங்கோட்டை சாகுல் ஹமீது அவர்கள் உடல் நலம் சரியில்லாதவர்களாக வந்து நேராக மதுரைக்குத்தான் சென்றார்கள். திரும்ப அவங்க ஊருக்கு போகும்போது அல்லாஹ் இடத்துல சேர்ந்திருந்தாங்க. அந்த வருஷத்தில் அதற்கு பின்னால் பாக்கியாத்துக்குள்ள கால் வைக்காமலேயே நம்முடைய மரியாதைக்குரிய ஜியாவுதீன் ஹசரத் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். நாம பெருமைப்பட வேண்டிய மகத்தான ஆசிரியர் ஜியாவுதீன் ஹசரத். எல்லாரும் சொல்லுவாங்க, யாராவது ஒரு மாணவர் பிரபலியமாயிட்டாரு, ரொம்ப பெருமையா இருக்கிறாருன்னா ஏன்ட்ட ஓதுனவருங்க அவரு, ஏன் மாணவருங்க என்று பேசிக்கிடுவாங்க, எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் ஜியாவுதீன் ஹசரத் அவர்கள் ஒருபோதும் அப்படி ஒரு அறிமுகப்படுத்தலை செய்யவே இல்லை என்று மாணவராகவும் இருந்ததோடு ஹசரத் அவர்களோடு 3 ஆண்டுகள் 85, 86, 86, 7 3 ஆண்டுகள் பேராசிரியராகவும் இருந்த புதுக்கோட்டை ஹிக்மத்தும் பாலிகா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் எஸ் அப்துல் ஜப்பார் பாக்கவி ஹசரத் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்றால் ஹசரத் அவர்களுடைய நடைமுறை எப்படி? நாம தான் பெருமைப்படணும், நாங்க அவங்களுடைய மாணவர் என்று சொல்லும் அளவிற்கு ஹசரத் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். கடைசியா இந்த சின்ன தகவல், ஹசரத் அவர்கள் இறந்ததற்கு பின்னால், நம்மை கண்களை விட்டு மறைந்ததற்கு பின்னால் நம்முடைய தாவூதியாவின் தலைமகன் ஹசரத் உமர் ஃபாரூக் ஹசரத் அவர்கள் இரங்கல் கூட்டத்துல பேசின ஒரு பேச்சு ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஹசரத் அவங்க பயான்ல ரொம்ப சிறப்புள்ளவர்கள். அதற்கு முன்னால் முகத்திமாவா சில விஷயங்களை சொன்னாங்க. நேரத்தின் அருமை கருதி நான் தவிர்க்கிறேன். ரொம்ப பயான்ல ரொம்ப பயான் இருந்தாலே நிறைய செல்வாக்கு வெளியில ஏற்படும், நிறைய பேரும்புகளும் கிடைக்கும். அவங்க மதரசாவினுடைய நிர்வாகத்திற்குள் அல்லது மதரசாவினுடைய நசாரத்திற்குள் மூக்கை நுழைக்க ஏதாவது சில இடர்கள் தர என்று அவர்கள் பெரும்பாலும் இருப்பார்கள். ஆனால் மரியாதைக்குரிய ஜியாவுதீன் ஹசரத் அவர்கள் சுமார் 30 ஆண்டுகளாய் இவ்வளவு பேரும் புகழும் அவங்களுடைய பயான்ல மக்களும் எல்லாரும் இருந்தாலும் கூட ஹசரத் அவங்க ஒரு தடவை கூட அந்த நசாரத்து அந்த பொறுப்புக்குள்ளேயோ நிர்வாகத்தினுக்குள்ளேயோ ஹசரத் அவர்கள் மூக்கை நுழைத்ததில்லை என்ற அந்த மரியாதைக்குரிய நம்முடைய தாவூதியாவின் தலைமகனின் அந்த வார்த்தையை நான் கடைசியாக பதிவு செய்தவனாக, நாம் இன்று வரை இனிமேலும் நாம் அடைய போகிற உயரங்களுக்கு உரியவர்கள் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள். அந்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்முடைய அனைத்து ஆசிரியர் தாவூதிகளின் சார்பாய் ஆயிரம் ஆயிரம் துவாக்களை நான் காணிக்கையாக்கியவனாக நிறைவு செய்கிறேன். வாஹுர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.